எதிர்நீச்சல் சீரியல் இந்த வாரத்தோட முடிய போறத பத்தி இந்த சீரியல்ல இப்ப ஆதி குணசேகரனா நடிச்சுட்டு வர நடிகர் வேல ராமமூர்த்தி அவர்கள் விருக்கமா சில விஷயங்களை சோகமா சாதனைகளை பண்ணி ரொம்பவே வெற்றிகரமா ஒளிபரப்பாயிட்டு வந்த சீரியல் தான் எதிர்நீச்சல் குறிப்பா இந்த சீரியல் திருமணமான பெண்கள் மையமா வச்சு எடுத்தனால தமிழ்நாட்டுல மட்டும் இல்லாம உலகம் முழுக்க ரொம்பவே பிரபலமாயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும் ஆனா யாருமே எதிர்பார்க்காத வகையில திடீர் இந்த சீரியல் இந்த வாரத்தோட முடிய போகுதுன்னு சொன்னது ரசிகர்களுக்கு தாங்க முடியாத வருத்தத்தை தான் அதிகமா உருவாக்கி இருக்கு நடிகர் தான் காரணம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவரை சமூக வலைத்தளங்கள்ல பல ரசிகர்கள் ரொம்பவே கோபமா திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க இந்த நிலையில இப்போ இத பத்தி நடிகர் வேலராமமூர்த்தி அவர்கள் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா டிவில எதிர்நிச்சல் அப்படின்ற சீரியல் ரசிகர்களுக்கு மட்டும் இல்லாம பல சினிமா பிரபலங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச சீரியலா கேரக்டரா இருந்துட்டு இருந்துச்சு இதுல ஆதி குணசேகரன் அப்படின்ற முக்கியமான கேரக்டர்ல நடிச்ச நடிகர் மாரிமுத்து மறைவு நம்ம எல்லாருக்குமே தாங்க முடியாத ஒரு சோகத்தை தான் உருவாக்கி இருந்துச்சு ஆனா அந்த கேரக்டரை வேற யாரு பண்ணாலும் அவர் அளவுக்கு இருக்காது அப்படின்ற மாதிரி தான் வச்சுட்டு போயிட்டாரு நான் இந்த சீரியலுக்கு வந்ததுக்கு அப்புறமா என்னால எவ்வளவு பெஸ்டா பண்ண முடியுமோ அதை முழுசா பண்ண ஆனா உண்மையிலே சொல்லணும்னா பல ரசிகர்களுக்கு நான் வந்தது பிடிக்கல இன்னும் கூட பல பேர் என்ன ஆதி குணசேகரனா ஏத்துக்கல அப்படின்னு தான் சொல்லுவேன் அதே சமயத்துல அதுக்காக சீரியல் முடிய போறதுக்கு நான் தான் காரணம் அப்படின்னு சொல்றதுல ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு சீரியல் முடிவுக்கு வர பல காரணங்கள் இருக்கு அதெல்லாம் யாரும் வெளியே சொல்ல முடியாது அப்படின்னு இருக்கும்போது என்ன காரணமா சொல்லி திட்டதெல்லாம் என்னால தாங்கவே முடியல யாரும் என்ன தப்பா பேசாதீங்க அப்படின்ற மாதிரி ரொம்பவே உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காரு இந்த விடிவ பாத்துட்டு இருக்கிற நீங்க நடிகர் வேல ராமமூர்த்தி சொல்லி இருக்கிற இந்த விஷயத்த பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க இந்த விடிய பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க